பூங்குழலி புதுச்சீர் பெறுவாள் வண்ணத்தேன் அருவி. பார்வையிலே மன்னன் பேரெழுதி, பார்வையிலே மன்னன் பேரெழுதி, அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி, அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி, பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி புதுச்சீர் பெறுவாள் வண்ணத்தேன் அருவி. பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி, பூவையில் அன்னம் கைவளை பூட்டி, பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி, பூவையில் அன்னம் கைவளை பூட்டி, தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி, தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி, தான் வருவாள் மங்கை மங்களம் சூடி, தான் வருவாள் மங்கை மங்களம் சூடி, பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி புதுச்சீர் பெறுவாள் வண்ணத்தேன் அருவி. நிகழும் குரோதி ஆண்டு ஆவணி திங்கள் முப்பதாம் நாள் திருவளர் செல்வன் ஜெயராமுக்கும் திருவளர் செல்வி பிருந்தாவிற்கும் நடைபெறும் திருமணத்திற்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறோம். தங்கள் நல்வரவை விரும்பும் வைத்தியநாதன் வைத்தியநாதன் வைத்தியநாதன். மாதரா தங்கள் மகளென்று பார்த்திருக்க மாப்பிள்ளை முன் வந்து மணவரையில் காத்திருக்க, காதலாள் மெல்ல கால் பார்த்து நடந்து வர, கன்னியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர, காளை திருக்கரத்தில் கனகமணி சரம் எடுக்க, ஆனந்தம் பாடு என ஆங்கோர் குரல் பிறக்க, கொட்டியது மேளம் குவிந்தது கோடி மலர், கட்டு நான் மாங்கல்யம், மனை வாழ்க துணை வாழ்க குலம் வாழ்க.
கைத்தலம் தந்தாரவர் கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாக. கைத்தலம் தந்தார் அவர் கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாக. அடைக்கலம் உனை என்று வந்தனள் வாழ்க, அடைக்கலம் உனை என்று வந்தனள் வாழ்க. ஆண்டவன் போல் உம்மை கோவில் கொண்டாட பூ முடித்தாள் இந்த பூங்குழலி. புதுச்சீர் பெறுவாள் வண்ணத்தேன் அருவி. இது ஒரு திரைப்பட பாடல். இந்த சுகேஷ் கூட்டாளர் இந்த பாடல். Thank you.